வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சர்வதேச சூரியசக்தி கூட்டமைப்பின் எட்டாவது மாநாட்டை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோன்தா புயல் வலுவடைந்து ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே இன்று மாலை கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர் மழை காரணமாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். சர்வதேச சூரியசக்தி கூட்டமைப்பின் எட்டாவது மாநாட்டை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் நூற்று இருபத்து நான்கு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்றனர். வெளிநாடுகளைச் சேர்ந்த நாற்பது அமைச்சர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கின்றனர். உலக நாடுகளுக்கிடையே சூரியசக்தி பயன்பாட்டை மேலும் அதிகரிப்பது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படவுள்ளது. அனைத்து மக்களுக்கும் சூரிய சக்தியின் பயன்பாட்டை மலிவான விலையில் கிடைக்கச் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் குறித்து இதில் விவாதிக்கப்படுகிறது. உலக அளவில் சூரிய சக்தியை அதிக அளவில் பயன்படுத்தும் மூன்றாவது நாடாக இந்தியா திகழ்கிறது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட வேண்டிய தேவை உள்ளதாகவும் இரட்டை வாக்குகள் அகற்றப்பட வேண்டியது மிக முக்கியம் என்றும் அவர் கூறியுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவது தேவையற்றது என்று டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோன்தா புயல் இன்று காலை தீவிர புயலாக வலுவடையும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே இன்று மாலை அல்லது இரவு இந்த புயல் கரையை கடக்கக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. தற்போது அந்த புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
நேற்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய மோந்தா புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை இரண்டு முப்பது மணியளவில் மசூலிப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், காக்கிநாடாவுக்கு தெற்கு தென்கிழக்கே முன்னூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை தீவிர புயலாக வலுப்பெற்று தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை முதல் இரவுக்குள் ஆந்திர மாநில கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினத்திற்கும் கலிங்கப்பட்டினத்திற்கும் இடையே காக்கிநாடா அருகே தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய வடகோடி தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
இதன் காரணமாக ஆந்திர கடற்கரை பகுதிகளில் கனமழை முதல் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தின் கடலோரப் பகுதிகளில் புயலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் குறிப்பாக பொன்னேரி, பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கடலோர கிராமங்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. மாவட்டத்தின் பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மொந்தா புயல் காரணமாக நேற்று இரவு முதல் பலத்த காற்றுடன் பரவலாக கனமழை பெய்து வந்தாலும் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் புயலின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. மாவட்டத்தின் பல இடங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களை பாதுகாப்பாக தங்க வைக்க வைரவன்குப்பம், காட்டுப்பள்ளி, திருப்பாலைவனம், ஆண்டார்மடம், எலாவூர் ஆகிய ஐந்து இடங்களில் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் தயார் நிலையில் உள்ளன. மேலும் அறுநூற்றி அறுபத்தொன்பது தற்காலிக தங்குமிடங்களும் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன்.
இதற்கிடையே தொடர் மழை காரணமாக திருவள்ளூர் மற்றும் சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் பெருநகர சென்னை மாநகராட்சியில் அமைக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் சேவை மையத்தில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். மழை தொடர்பாக வரும் கோரிக்கைகள் மற்றும் மக்களின் தேவை என்ன என்பதை அவர் கேட்டறிந்தார். முன்னதாக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் மழை தொடர்பான முன்னேற்பாட்டுப் பணிகளை அவர் பார்வையிட்டார். தேனாம்பேட்டை, சூளைமேடு, விருகம்பாக்கம், மேற்கு நமச்சிவாயபுரம் பகுதியில் நடைபெற்று வரும் பணிகளை திரு உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை மத்திய குழுவினர் தேனி மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். இம்மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களையும் நெற்பயிர்கள் பாதிப்படைந்தது குறித்தும் அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்தனர். மாவட்டத்தில் அதிக அளவில் மழை பெய்து வருவதால் நெல்லில் ஈரப்பதம் அதிகமாக உள்ளதாக தேனி மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
குறுவை சாகுபடியில ஏற்கனவே நம்ம டெல்டா மாவட்டத்துல நிறைய மழை பெஞ்சதுனால ஒரு two hundred to two fifty hectares பாதிப்பாயிருக்கு. அதுக்கான நம்ம revenue department and agriculture department இப்போ ஆப்ல கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒவ்வொரு வருஷம் கொஞ்சம் நம்ம மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமா ஆகுது. அதுக்கான சென்ட்ரல் டீம் விசிட் பண்ணிருக்காங்க. திருச்சி, கடலூர் அந்த மாதிரி மாவட்டத்துல விசிட் பண்ணி கடைசியில நம்ம மதுரை அண்ட் தேனி மாவட்டம் வரைக்கும் மூணு மூணு சாம்பிள் எடுத்துட்டு போயிருக்காங்க. அது டெஸ்ட் பண்ணிட்டு அது எவ்வளவு மாய்ஸ்சர் கண்டென்ட் அந்த மாதிரி அலோவ் பண்ணலாம் அந்த அளவுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கைட்லைன்ஸ் பிரகாரம் அவங்க கண்டிப்பா கவர்மெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க.
இருவரிச் செய்திகள். இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையே நடைபெற்ற சண்டையின்போது காசா பகுதியில் உயிரிழந்த பிணை கைதிகளின் உடல்களை ஹமாஸ் அமைப்பினர் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளனர். அணு ஆயுதங்களை பரிசோதித்து பார்த்திருக்கும் ரஷ்யாவின் செயல் கண்டிக்கத்தக்கது என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மோந்தா புயலால் ஏற்படும் பாதிப்பை எதிர்கொள்ளும் வகையில் பிஜேபி உறுப்பினர்கள் களப்பணியாற்ற வேண்டும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா கேட்டுக் கொண்டுள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் விவசாயம் மற்றும் தோட்டக்கலைத்துறை வளர்ச்சிப் பணிகள் குறித்து மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா ஆய்வு மேற்கொண்டார். வட மாநிலங்களில் கொண்டாடப்பட்டு வரும் சட் பண்டிகை இன்றுடன் நிறைவடைகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நெல் ஈரப்பதத்தை உயர்த்துவது தொடர்பாக ஆய்வு செய்த மத்திய குழுவினர் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகனுடன் ஆலோசனை நடத்தினர். வைகை அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த தினத்தையொட்டி வரும் முப்பத்தோராம் தேதி திருவள்ளூர் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயிலில் சூரசம்ஹார விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் போதைப்பொருள் வைத்திருந்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் தங்கப்பதக்கம் வென்றார். செர்பியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் லட்சன்பா சிங் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குத்துச்சண்டை ஐம்பது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் நான்கு ஒன்று என்ற புள்ளிக் கணக்கில் தாய்லாந்து வீரரை வென்றார். இப்போட்டியின் ஆடவர் அறுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் ஆனந்த் தேஷ்முக்கும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்கு எதிரான ஆட்டத்தின் மூன்றாவது நாளான நேற்று நாகாலாந்து முதல் இன்னிங்ஸின் ஆட்டநேர இறுதியில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று அறுபத்தைந்து ரன் எடுத்துள்ளது. பெங்களூருவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று பனிரண்டு ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பின் எட்டாவது மாநாட்டை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் வலுவடைந்து ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே இன்று மாலை கரையை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர் மழை காரணமாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.